நெல்லையில் இளைஞரை போக்குவரத்து காவலர் சரமாரியாக தாக்கும் வீடியோ காட்சிகள் வெளியாகிய நிலையில் அவர் ஆயுதப்படைக்கு இடமாற்றம் செய்யப்பட்டார். பாளையங்கோட்டை குலவணிகர்புரம் பகுதியில் போக்குவரத்து காவலர் சார்லஸ் ஹெல்மெட் அணியாமல் இருசக்கர வாகனத்தில் வந்த இளைஞரை நிறுத்தியுள்ளார். அவர்கள் நிறுத்தாமல் சார்லஸ் மீது மோதிவிட்டு சென்றதாக கூறப்படுகிறது. உடனடியாக சார்லஸ் மற்ற காவலர்களுடன் சேர்ந்து அந்த இளைஞர்களை மடக்கி பிடித்து ஒரு இளைஞரை சரமாரியாக தாக்கியதுடன் ரூபாய் மூன்றாயிரத்து ஐநூறு அபராதம் விதித்துள்ளார். இந்த வீடியோ அதிகம் பரவிய நிலையில் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.